சுயமரியாதை இயக்கம் குடியரசு இதழ் நூற்றாண்டு விழா மாநாட்டிலே பங்கேற்று நிறைவுரை, கருத்துரை, எழுச்சியுரை வழங்க இருக்கக்கூடிய கழக தலைவர் தலைவர் ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டு இங்கே பேசியவர்களில் ஒரு வார்த்தை கூட வீண் வார்த்தை இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவ்வளவு அழுத்தமான கருத்துக்களை எடுத்துக்கூறிய அறிஞர் பெருமக்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசிய பேராசிரியர் அருண் அவர்களும் சரி, ஒரு செய்தியை சொன்னார். தமிழ்நாட்டிலே மேடையிலே புத்தகங்களை புரமோ செய்கின்ற ஒரே ஒரு இயக்கம் இந்த இயக்கம், ஒரே ஒரு தலைவர் ஆசிரியர். மாநாட்டில் மட்டுமல்ல தோழர்களே, பெரியார் திடலில் நடைபெறுகின்ற ஒரு சாதாரண கூட்டத்திலும் கூட புத்தக அறிமுகம் நடக்கும். என்ன காரணம் என்றால், நூல்களின் ஆதிக்கம் ஒழிய வேண்டுமென்றால் இந்த நூல்கள் பெருக வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இந்த நிகழ்ச்சியில் எப்பொழுதும் ஆசிரியர் சொல்லுவார், யார் யாரெல்லாம் அழைப்பது என்று தலைவர் ஆசிரியரிடம் கேட்கின்ற பொழுது, திராவிட கழக மேடைக்கென்று சில ஆஸ்தானங்கள் உண்டு. அதில் அண்ணன் டி கே எஸ் அவர்கள், அதேபோல் பேராசிரியர் சுப.வீ அவர்கள், அதேபோல் நம்முடைய அருணன் அவர்கள். இந்த மாநாட்டிலும் அந்த ஆஸ்தானங்கள் கலந்து கொள்வதிலே நாம் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த இயக்கம் இவ்வளவு காரியங்களை சாதித்தது. தந்தை பெரியார் இவ்வளவு பெரிய தொண்டுகளை செய்து நம் மக்களை மேலே தூக்கினார், நம் மக்களை என்றெல்லாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணமாய் இருந்தது கருப்பு மெழுகுவர்த்திகளாக இருந்த சுயமரியாதை சுடர்கள். அந்த சுயமரியாதை சுடருடைய படத்தினை திறப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்காக என்னுடைய மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்தால் பதவி கிடைக்காது, ஆனால் சிறைச்சாலை கிடைக்கும். இங்கே வந்தால் பாராட்டு கிடைக்காது, ஆனால் வசவுகள் கிடைக்கும் என்று தெரிந்திருந்தும் இந்த இயக்கத்திற்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை கேட்டு சுவாசிப்பதற்கு வந்தார்கள் என்று சொன்னால் உலகத்திலே ஒரு அதிசயமான இயக்கம் இந்த திராவிட இயக்கம், திராவிட கழகம், சுயமரியாதை இயக்கம். நமது தலைவர் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவார், நம்ம முதுவை நம்மளே தட்டிக்கணும். அதுக்கு என்ன காரணம் சொல்லுவார் என்றால், பதவி கிடைக்காது என்று தெரிந்திருந்தும், இங்கே சென்றால் போராட்டம் சிறைச்சாலை என்று தெரிந்திருந்தும் அந்த தலைவரை தேர்வு செய்து அந்த தலைவருக்கு தொண்டர்களாக நாம் இருக்கின்றோமே என்று எண்ணுகின்ற பொழுது நம் முதுகை நாமே தட்டி கொள்ளலாம் என்று நமது ஆசிரியர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள். அப்படித்தான் இப்பொழுது நம்முடைய சென்னியப்பன் அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது ஒரு உணவு விடுதிக்கு அழைத்து போனார் காபி சாப்பிடு. அங்கே பெரியார் படம் மட்டுமே இருந்தது. நான் சென்னியப்பனை கேட்டேன், நம்ம இயக்கத்துக்காரா? இல்லை. விடுதலை வாசகரா? இல்லை. பின் எதற்காக தந்தை பெரியார் படத்தை அவர் மாற்றிருக்கிறார்? இதற்கு முன்பு அந்த உணவு விடுதிக்கு சென்னியப்பன் போயிருக்கிறார். என்ன சொன்னாராம்? ஈரோடு என்றால் பெரியார் தான், அந்த அடையாளம். இப்படி ஏராளமாக இருக்கிறார்கள். கருப்பு சட்டை போட்டவர்கள் தான் திராவிட கழகத்துக்காரர்கள், பெரியார் கொள்கையாளர்கள் என்று பொருள் அல்ல. ஜப்பான்காரன் சொல்லுவான், எங்கள் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு குடிசையிலும் இருக்கும், அது குண்டுசியாக கூட இருக்குமா. ஆக தந்தை பெரியாரால் பயன்பெறாத ஒரே ஒரு தமிழன் வீடு இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்க முடியாது. அதற்காக உயர்ந்த விலையை கொடுத்த கருப்பு மெழுகுவர்த்திகள் இந்த திராவிட கழகத்தோடு. இந்த தேதியை ஏன் நமது தலைவர் ஆசிரியர் அவர்கள் தேர்வு செய்தார்? எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் சொன்னார்கள், நவம்பர் இருபத்தி ஆறு என்பது மிக முக்கியமான நாள், இயக்க வரலாற்றில் மட்டுமல்ல நாட்டின் வரலாற்றிலே மிக மிக முக்கியமான நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூன்றில் தஞ்சையிலே தந்தை பெரியார் அவர்கள் ஜாதி ஒழிப்பு சிறப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் தான் தந்தை பெரியாருக்கு எடைக்கடை வெள்ளி ரூபாயில் கொடுக்கப்பட்டது. பெரிய தொகையில் ஏழாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வெள்ளி நாணயங்கள்.
அந்த மாநாட்டிலே தந்தை பெரியார் ஒரு கேள்வியை எழுப்பினார். நாடு சுதந்திரம் அடைந்ததாக சொல்லுகிறார்கள், அதற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருந்தால் அது சுதந்திர நாடா? அருமை தோழர்களே, இந்த கேள்விக்கு இதுவரை பதில் உண்டா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் தந்தை பெரியார் முடிவுக்கு வந்தார். தந்தை பெரியாருடைய கொள்கைகளில் இரண்டு முக்கியம். ஒன்று ஜாதி ஒழிப்பு, இன்னொன்று பெண்ணடிமை ஒழிப்பு. இதற்காக நாள் வாழ்நாள் முழுவதும் பிரச்சாரம் செய்தார், போராட்டம் நடத்தினார். கடைசியாக தந்தை பெரியார் அவர்கள் மிக முக்கியமாக அரசமைப்பு சட்டத்திலேயே ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதி இருக்கிறதே என்ற கோபத்தில் லட்சோப லட்ச மக்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டிலே தந்தை பெரியார் சொன்னார், இந்திய அரசமைப்பு சட்டத்திலே ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதி இருக்கிறது. நான் இந்திய அரசுக்கு ஒன்று சொல்கின்றேன். பெரியார் இந்திய அரசுக்கு ஒரு வாய்தா கொடுத்தார். மாநாடு மூன்றாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. ஏன் அந்த தேதியை தேர்வு செய்தார்? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமை பெற்ற நாள். தேதியை தேர்வு செய்ததற்கு கூட தந்தை பெரியாருக்கு என்று ஒரு தனி கவனம் உண்டு. அந்த தேதிக்குள் ஜாதியை பாதுகாக்கின்ற அரசமைப்பு சட்டத்தை திருத்தவில்லை என்றால் எங்களுடைய தோழர்கள் பகிரங்கமாக அந்த பகுதியை எரிப்பார்கள். அதற்குள் இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். எந்தெந்த தோழர்கள் எத்தனை மணிக்கு எங்கே கொளுத்துவார்கள் என்ற பட்டியலை காவல் நிலையத்தில் கொடுத்துவிட்டு எதுவும் ஒளிவுமறைவாக செய்து தந்தை பெரியாருடைய முறை அல்ல. ஆனால் என்ன செய்தார்கள்? லட்ச பல லட்ச மக்கள் கூடிய கூட்டத்தில், மாநாட்டில் ஒரு தலைவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் ஆட்சித்தலைவர்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும், ஆலோசனிக்க வேண்டும். ஆனால் சிந்திச்சாங்க, சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனை கொடுக்கலாம். அது என்ன வேடிக்கை தெரியுமா தோழர்களே? சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனை என்று சட்டத்தில் இடமில்லை. அப்படி ஒரு போராட்டத்தை தந்தை பெரியார் அறிவித்தார். அவசரமாக கூடி ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். தேசிய கௌரவ சின்னங்களை எரித்தால் மூன்று ஆண்டு வரை கடுங்காவல் தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும்.
என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அப்போது அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்றார். திராவிட கழகத்திற்கும் திமுகவுக்கும் நல்ல உறவு இல்லாத நிலை. அண்ணா பேசுகிறார், அரசியல் சட்டத்தை பெரியார் இருக்கிறார் என்று கோபப்படுகின்றீர்கள், ஆனால் என்ன காரணத்திற்காக பெரியார் இருக்கிறார் என்று சிந்தித்தீர்களா? இந்த கேள்வி கேட்கிறார். எங்களை விட காமராஜரை தந்தை பெரியார் விழுந்து விழுந்து ஆதரிக்கிறார். காமராஜர் தந்தை பெரியாரை சந்தித்து பேசக்கூடாதா? சில பேர் தந்தை பெரியாருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும், முப்பது ஆண்டு சிறையில் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள். அப்போ அண்ணா சொன்னார், நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதற்காக பின்வாங்குகின்ற பழக்கம் தந்தை பெரியார் வரலாற்றிலே கிடையாது. மூன்றாண்டு தண்டனை என்று சொன்னதற்கு பின்னாலும் தோழர்களே, பத்தாயிரம் தோழர்கள், பத்தாயிரம் கருஞ்சட்டை தோழர்கள். அந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது, மறந்துவிடக்கூடாது. இங்கே துரை சந்திரசேகரன் செய்தியை சொன்னார். அந்த இடையாத்து மங்கலத்துக்கு போனாங்க. அன்னைக்கு ஆசிரியரும் அம்மா அவர்களும் மதுரையில் ஒரு வழக்குக்கு வராங்க. இடையாத்து மங்கத்திலே நாகமுத்து என்ற தோழர், ஐம்பத்தி மூன்று வயது தோழர் மரணம் அடைந்து விட்டார் என்றவுடன் அவசர அவசரமாக செல்கிறார்கள். கடும் மழையின் காரணமாக அவசரமாக இறுதி ஊர்வலத்தை முடித்து விட்டார்கள். ஆசிரியரும் அம்மா அவர்களும் அந்த நாகமுத்துவருடைய மனைவி சீனியம்மாள் ஆறுதல் சொல்லப் போகிறார்கள். அந்த தாயார் சொல்கிறார், அம்மா நீங்க ஏன் கலங்குகிறீர்கள்? நல்லா நினைச்சு பாருங்க. கணவனை இழந்த தாய் கலங்குகிறார் என்று சொல்லி ஆறுதல் சொன்ன அம்மாவை பார்த்து, ஆசிரியை பார்த்து, நீங்க ஏன் கலங்குகின்றீர்கள்? ஒரு செய்தியை தந்து விட்டார். என்னுடைய மகன் இருக்கிறான், அவனை அனுப்புகிறேன், அடுத்து நான் போராட்ட களத்தில் பலியாகிறேன். இப்படி ஒரு வரலாறு எந்த இயக்கத்தில் இருக்கிறது என்று எண்ணி பாருங்கள். வாளாடியிலே பெரியசாமி என்று இரண்டு தோழர்கள், ஒரு தோழர் வயது பதிமூன்று, ஒரு தோழர் வயது பதினாறு. பதிமூன்று வயது தோழர் திருநெல்வேலி தட்டப்பாறை சிறைச்சாலை, சிறுவர் சிறைச்சாலை. இந்த பதினாறு வயது பெரியசாமி வேலூர் சிறைச்சாலை. ஆளுநர் விஷ்ணுராம் மேதி அந்த சிறைச்சாலைக்கு செல்கிறார்.
ஏன் இந்த சின்ன பையன் இவன் என்ன தப்பு செஞ்சான், இவனையே சிறையில் அடைச்சிருக்கீங்க அப்படின்னு இந்த சிறை சிறை காவலர் ஜெயிலரை பார்த்து கேட்குறாரு ஆளுநர். இந்த மாதிரி அரசியல் சட்டத்தை has banned the constitution. சின்ன பையன் தப்பாக செஞ்சிருப்பான், அவன்கிட்ட ஒரு மன்னிப்பு கடிதம் வாங்கிக்கிட்டு விட்டுட்டுங்க. சிறை காவலர் இந்த பையன்கிட்ட சொல்கிறான், என்னை மன்னித்து விடுதலை செய்து விட்டால் எங்கள் தலைவர் தந்தை பெரியார் ஆணையிட்டால் மீண்டும் குளித்து இந்த சிறைக்கு வருவேன். உடனே கவர்னர் விஸ்வநாமதி, கடவுள் காட் பிளஸ் you, கடவுள் உன்னை காப்பாற்றுவார் ஆசீர்வாதம் கொடுத்தார். ஆனால் அந்த இளைஞன் மறைந்து விட்டான், மரணமடைந்து விட்டான் தோழர்களே. அந்த தோழர் மரணமடைந்து விட்டான். இன்றைக்கும் அங்கே ஒரு நினைவுச்சின்னம் இருக்கிறது. மயிலாடுதுறையிலே ஒரு தோழர் கலிய பெருமாள் நகைக்கடையிலே தொழில் செய்யப்படுவார். அவரும் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தை பையனும் செல்கிறாங்க. மனைவி ஆறு மாத கர்ப்பிணி. எல்லோரும் சொல்லுகிறார்கள், ஆறு மாத கர்ப்பிணியை சிறைக்கு அழைத்து செல்கிறீர்களே, அவரை விட்டு விட்டு போங்க. நீங்கள் விடுதலை ஒழுங்காக படிச்சிங்களா? தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார்? குடும்பம் குடும்பமாக வர வேண்டும், ஆகிய தடுக்காதீர்கள். சிறைச்சாலைக்கு செல்கிறார்கள். அந்த தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைக்கு என்ன பெயர் தெரியுமா தோழர்களே? சிறை பறவை. எந்த இயக்கத்தில் இந்த வரலாறு இருக்கு? எந்த நாட்டு வரலாற்றில் இந்த வரலாற்றை படிச்சிருக்கிறோம்? இன்றைக்கும் சிறைவாணி என்று ஒருவர் இருக்கிறார். தாராசுரத்திலே ஜி என் சாமி மாவட்ட செயலாளர், அவருடைய மகள் சிறைவாணி வந்திருக்காங்களா? அவருடைய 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 உறவு நம்ம இளங்கோ அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் மட்டும் நூற்றி பத்து சுயமரியாதை திருமணம் நடந்திருக்கு. இதை மாதிரி வரலாற்றை இந்த இயக்கத்தை தவிர வேறு எங்குமே பார்க்க முடியாது. ஆனாலும் இன்றைக்கும் ஜாதி ஒழிப்பு களத்திலே நாம் நின்று கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் அங்கொன்றும் எங்கொன்றுமாக ஆணவ கொலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி ஒன்று, இதோ கூடினோம் கலைந்தோம் என்பதல்ல, கண்டிப்பாக ஜாதி மறுப்பு திருமணத்தை தான் செய்வோம் என்று இளைஞர்கள் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இருபத்தொன்பது செங்கற்பட்டு மாநாட்டிலேயே என்ன தீர்மானம் என்றால், இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் கணவனை இழந்த விதவை என்று சொல்லப்படுகின்ற பெண்களை திருமணம் செய்து கொள்வது என்று முடிவு செய்ய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆகவே இந்த இயக்கத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. இந்த இயக்கத்திற்கு கொள்கைக்கு நிகராக எந்த இயக்கம் இருக்கிறது, எந்த அமைப்பு இருக்கிறது என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது மறைந்த அந்த சுயமரியாதை சுடர்களுக்கு நாம் நினைவு கூர்ந்து இந்த நாளிலே அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.